வாழ்க வளமுடன். கடவுள்னா யாரு அப்படின்னு யாராவது வந்து நம்ம கிட்ட கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா அன்பு. அன்பு தான் கடவுள். அதைத்தான் ஜீசஸ் பைபிள்ல ஆணித்தரமா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகின்ற வெண்கலம் போலவும் ஓசையிடுகின்ற கைத்தாளம் போலவும் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவர் யாரு? இறைவன். எல்லாமே அவருக்கு தெரியும். என்ன சொல்றாரு? நான் மனுஷர் பாஷைகளையும் அறிவேன். மனுஷங்க பேசுறதும் எனக்கு தெரியும், தூதர்கள் பேசுறதும் எனக்கு தெரியும், இறைவன் பேசுறதும் எனக்கு தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும். அப்படி எனக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் எனக்கு அன்பு இல்லை அப்படின்னா சத்தமிடுகின்ற வெண்கலம் போலவும் ஓசையிடுகின்ற கைத்தாளம் போல தான் இருக்கும் என் பேச்சு அப்படிங்கிறாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் வந்து தூதர்கள் வந்து இதெல்லாம் சொல்றாங்க, இல்லை நான் இறைமகன் கிட்ட இறைமகனா வரேன், என் தந்தை இதெல்லாம் எனக்கு சொல்லி அனுப்புறாரு, போய் இதெல்லாம் மக்கள் கிட்ட சொல்லிட்டு வாப்பா, இதெல்லாம் மக்கள் கிட்ட பிரசங்கம் பண்ணு, எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் வாழணும், இதெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணு அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லி அனுப்புனாரு. நான் வந்து எங்ககிட்ட உங் உங்ககிட்ட எல்லார்ட்டையும் இதான் இதான் எங்கள் அப்பா சொல்லி அனுப்புனாரு, விண்ணுலகத்தில் இருக்கிற என் தந்தை இதான் சொன்னார், அதனால நான் வந்து இது சொல்லிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு என் வேலை அப்படின்னு. இந்த வெண்கலம் சத்தம் போடுறது போலவும் கைத்தாளம் ஓசைடுறது போலவும் நான் ஏதோ ஒன்று பேசிட்டு நான் போயிட்டுருப்பேன். அன்பு எனக்கு இல்லைனா. ஆனால் நான் அப்படி போகலையே, ஏன்? உங்கள் மேலே அன்பாக இருந்தேன். உங்கள் மேலே அன்பாக இருந்ததால தான் நான் சிலுவையில் அறையப்பட்டேன், நான் வலியை ஏற்றுக்கிட்டேன், உங்கள் பாவத்தை ஏற்றுக்கிட்டேன், நான் நான் ரத்தம் சிந்தினேன், உங்களுக்காகவே இருந்தேன், உங்களுக்காகவே வாழ்ந்தேன், உங்களுக்காகவே என் உயிரை கொடுத்தேன். அன்பு இருந்துச்சு என்கிட்ட, அந்த அன்பினால தானே நான் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டேன், உங்களுக்கு மேலே இவ்வளோ அன்பாக இருந்தேன், உங்களை இவ்வளோ நேசித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு? நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்றாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவனுக்கு எல்லா வல்லமையும் இருக்கு. இறைவனுக்கு இல்லாத வல்லமைன்னு ஒன்று இருக்கா?
எல்லாமே இருக்கு. என்ன சொல்றாரு? தீர்க்க தரிசன வரத்தை உடையவன். பின்னாடி என்னெல்லாம் நடக்க போதோ அது எல்லாம் எனக்கு நான் இப்பவே சொல்லிடுவேன், எனக்கு எல்லாம் தெரியும், சகல அறிவு, சகல ரகசியம். ஏன்னா இறைவனே இவர் தான், இவருக்கு தெரியாததுன்னு ஒன்று இருக்குமா? முக்காலத்தையும் உணர்ந்தவராக இருப்பார். இப்போ எல்லாமே தெரியும், எல்லா சர்வ வல்லமையும் உடையவராகத்தான் இருக்காரு ஜீசஸ். இப்போ நான் சொல்லிட்டா மலைகளையே பேர் பேர்க்க முடியும் என்னால், எல்லாமே இருக்கு, என்னால் முடியும் இல்லை. அப்படி எல்லாமே முடிஞ்சாலும் எல்லா ஆற்றல்களையும் எல்லா சக்திகளும் நான் என்கிட்ட இருந்தாலும் என்கிட்ட அன்பு இல்லை அப்படின்னா எப்படி சொல்றாரு பாருங்க, நான் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறாரு. அதாவது என்ன அர்த்தம்? அன்பு தான் நான் அப்படின்னு சொல்றாரு. அன்பே தான் கடவுள். அந்த அன் அந்த அன்பின் மூலமாகத்தான் எனக்கு எனக்கு விளக்கமே இருக்கு, நான் அன்பின் உருவம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம நம்ம கடவுள்னாவே பொதுவா ஆஹ் ஒரு ஒரு பிம்பம் வச்சிருப்போம், இப்படிதான் கடவுள், கடவுளுக்கு எல்லா வல்லமையும் இருக்கு, எல்லா சக்தியும் இருக்கு, அவரால் முடியாதது ஒண்ணுமே இல்லை, இப்படித்தான் கடவுளை ப்ரொஜெக்ட் பண்றோமே தவிர அவருடைய அவர் அன்பின் ஸ்வரூபம் அப்படின்னு நிறைய பேர் அந்த அதை உணர்றது கிடையாது. அவர் அன்பு எவ்வளவு ஆழமானது, அவர் அன்பின் வடிவம் அப்படிங்கிறத உணர்றது கிடையாது. அதுதான் சொல்றாரு, என்கிட்ட எல்லா வல்லமையும் இருக்குப்பா, இது எல்லாமே இருந்தா கூட என்கிட்ட அன்பு இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ ரொம்ப ஆழமாக புரிந்து கொள்ளணும் எல்லாருமே. இப்போ நிறைய போலிகள் வந்து வராங்க இல்லையா? போலிகள் வந்து நான் என்னால் எனக்கு கடவுள் எல்லா வல்லமையும் கொடுத்துட்டாரு, நான் தொட்டாவே எல்லாருக்கும் எல்லாமே நடந்துரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அன்பு அன்பு தானே முன்னிறுத்தணும். அதாவது க நீங்கள் ஜீசஸ் கும்பிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வல்லமையை கடவுள் கொடுப்பாரு. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே நடக்கும். அவங்க சொன்னாவே அந்த விஷயம் நடந்துரும், இதெல்லாம் இருக்கு. ஆனால் உண்மையாகவே அந்த அன்பைத்தானே முன்னிறுத்தணும். அவரையே த ஜீசஸே தன் அன்பின் அன்பைத்தான் முன்னிறுத்துறாரு. இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அன்பு இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறாரு. இப்போ அன்னை தெரசா இருந்தாங்க, கண்டிப்பா அவங்களுக்கும் வல்லமைகள் இருந்திருக்கும். அவங்க சொன்னாவே ஒரு விஷயம் நடந்திருக்கும், பின்னாடி நடக்கிறது உள்ளுணர்வா இன்ட்யூஷனா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், இந்த வல்லமையெல்லாம் இருந்திருக்கும். ஆனா ஆஹ் உண்மையாகவே இறைவனை அறிந்தவர்கள், இறைவனுடைய அன்பை உணர்ந்தவர்கள், இறைவனை முழுசா அந்த ஆழமா உணர்ந்தவங்க, புரிஞ்சவங்க வந்து இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இந்த வல்லமைகள்லாம் அவங்களுக்கு பெருசே கிடையாது. அன்பு தான் அவங்களுக்கு பெருசு.
அவ அன்னை தெரசா என்ன பண்ணாங்க, தன்னுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் அன்பைத்தான் கொடுத்தாங்க. அவங்க ஜீசஸாவே வெளிப்பட்டாங்க அந்த அன்பினால தான், இந்த வல்லமைகளால கிடையாது. இந்த வல்லமைகள்லாம் எதுவுமே இல்லை. சில பேர்கிட்ட சில வல்லமைகள் வந்து வந்துடும், அவங்க அவங்களுக்குள்ள ஆணவம் வந்துடும், நிறைய தீய செயல்கள்லாம் செய்வாங்க, அவங்க கடவுள் ஆயிட மாட்டாங்க. இதை நிறைய பேர் உணர்றதே இல்லை. இதே போலதான் நிறைய போலிகள் உருவாகுறாங்க. அப்போ உண்மையாகவே அந்த இறைவனை ரொம்ப நேசிக்கிறவங்க, நான் நம்ம அன்னை தெரசா போல இருக்கிறவங்க என்ன கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க? எல்லாருக்காகவும் வேண்டிக்குவாங்க. தனக்குன்னு பர்சனலாக ஒரு விஷயம் வேண்டிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன வேண்டிக்குவாங்க அப்படின்னா, எனக்கு அன்பு போதலை. அவங்க அன்பின் உருவமாகவே தான் இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு போதாது, அன்பு மட்டும் போதாது. எனக்கு அன்பு போதலை, எனக்கு இன்னும் அன்பு கொடுங்க, உயிர்கள் மேலே நான் அன்பு காட்டணும், எனக்கு கருணை போதலை, இன்னுமே எனக்கு கருணை காட்டணும், இறைவா ஜீசஸ் எனக்கு கருணை கொடுங்க, உங்க அளவுக்கு எனக்கு அன்பு கொடுங்க, இதைத்தான் அவங்க வேண்டிக்குவாங்க. ஏன்னா கடவுள் அன்பு உருவங்க, கடவுள் அன்பு உருவம். அதை உணர்ந்தவர்கள் அன்பைத்தான் கேட்பாங்க, அன்பைத்தான் தன்னுடைய வாழ்வின் லட்சியமாக வச்சிருப்பாங்க. அன்பு தான்பா கடவுள், அன்பின் உருவமாக தான் கடவுள் நம்ம கிட்ட வருவாரு அப்படின்னு உணர்ந்துருவாங்க. அடுத்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. ஓ, எவ்வளோ தர்ம காரியங்கள் செய்கிறோம் இல்லையா, நம்மளும் செய்கிறோம். என்ன சொல்றாரு, என்னதான் அன்னதானம் பண்ணாலும் என் என் சரீரத்தையே எரிக்கிறதுக்கு நான் கொடுத்துட்டாலும், இங்கே வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டாலுமே எனக்கு அன்பு இல்லைன்னா இதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்மளும் ச எவ்வளோ தர்ம காரியங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது சொல்லுவாங்க ஊழியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்பா ஊழியம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், என்னவோ பண்ணுன்னு சொல்கிறாங்க பண்ணுறோம், அவங்க செய்யுன்னு சொல்கிறாங்க செய்கிறோம், இல்லை இது மாதிரி செய்யணுமா, இப்படி செஞ் செஞ்சாதான் நல்லதான் அதனால செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க, அப்படி செய்யறது கிடையாது. உண்மையாகவே அந்த அன்பின் அந்த அன்பு நமக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் செய்யணும், அந்த அன்பின் காரணமாக தான் செய்யணும். அங்கே பசியோடு இருக்கிறது யாரு? என் சகோதர சகோதரிகள் தானே. அங்கே உடை இல்லாமல் இருக்கிறது யாரு? என்ன மாதிரி இன்னொரு உயிர் தானே அப்படின்னு உனக்குள்ள அன்பின் அன்பு வெளிப்பட்டு தான் நீ செய்யணும் அப்படின்னு ஜீசஸ் சொல்ல வர்றாரு. நம்ம இன்னும் கூட நம்ம நிறைய இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறது கூட ஏன் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டோம் அப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணால் குடும்பத்துக்கு நல்லதான், நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா, அதெல்லாம் உண்மைதான், இதெல்லாம் நடக்கிறது உண்மைதான். ஆனால் இந்த காரணத்தை முன்னிட்டு நம்ம செய்யக்கூடாது, பிரயோஜனம் இருக்காது. அந்த பலனை அடைஞ்சிருவீங்க, கடவுள் கொடுத்துருவாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு, ஆனால் பிரயோஜனம் இல்லைப்பா அதில் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பு இருமாப்பாய் இராது அப்படின்னு சொல்றாரு. அன் இது நம்ம கிட்ட நிறைய கெட்ட குணங்கள்லாம் இருக்கும் இல்லையா? பொறாமை இருக்கும், இன்னும் நிறைய அந்த ஆணவம் இருக்கும், அந்த தற்பெருமை இருக்கும், நான் சாதிச்சிட்டேன், நான் பெரிய ஆளாயிட்டேன், நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஏன் வருது தெரியுமா? அன்பு இல்லை. அன்பு இருக்கும்போது இது இந்த கெட்ட குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து போயிடும். அந்த அன்புங்கிற ஒரு விஷயத்த நம்ம உள்ள போட்டுக்கிட்டோம் அப்படின்னா மற்றதெல்லாமே விலகிடும். ஏன்னா அன் அன்பு எல்லையற்ற சக்தி வாய்ந்தது, இறை அம்சம் கொண்டது. அந்த அன்பு நமக்குள்ள விளங்கும் போது நமக்கு கிட்ட இருந்த தேவையில்லாத குணங்கள்லாம் அது தானாகவே வெளியே போயிடும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் இல்லையா வாழ்க்கையில், ஐயோ இந்த மாதிரி கெட்ட குணங்கள்லாம் நமக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி தீய குணங்கள்லாம் நம்மக்கிட்டே இருக்கே. அன்பு வந்துருச்சுன்னா இதெல்லாம் போக்கணும்னு நம்ம சொல்ல தேவையில்ல, அது தானாகவே போயிடும். அடுத்து என்ன சொல்றாரு? அயோக்கியமானதை செய்யாது. அன்பு என்ன பண்ணாது? அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, கோபப்படாது, தீங்கு நினையாது, யாருக்கும் ஒரு துன்பத்தை நினைக்காது அப்படின்னு சொல்றாரு. அது அன்பு இருக்கும்போது எந்த தீமையும் நடக்காது. இப்போ இந்த உலகத்துல எவ்வளவோ குற்றங்கள் நடக்குது. என்ன காரணம்? ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. அன்பு இல்லை. ஒருத்தனை கத்தியால குத்துறான், ஒருத்தரை கஷ்டப்படுத்துறான், ஒருத்தரை வேதனைப்படுத்துறான், எவ்வளவோ குற்றங்கள் நடக்குது இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அன்பு இல்லை. அன்பு இருக்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்கவே நடக்காது. இப்போ இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்கும்போது நம்ம என்ன பேசுறோம்? இங்க ஒன்றும் தண்டனைகள் சரியில்லை, இப்போ வெளிநாடுகளில் கொடுக்குற மாதிரி இங்கே கடுமையான தண்ட சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சட்டம் சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, என்னென்னமோ சொல்கிறாங்க. நான் இந்த குற்றமே இல்லாமல் தடுக்கலாம்ப்பா. அது என்ன வழி? அன்பு. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அன்பை விதைக்கிறோம். அன்பை விதைக்கும் போது குற்றங்களே நடக்காது.
அதனால தாங்க குழந்தைங்களுக்கு அன்பை போதிக்கணும். முதல்ல அன்பை சொல்லி கொடுக்கணும். எல்லாரும் ஒருத்தருக்கு மே ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லி கொடுக்கணும். இந்த உலகமே அன்பு மயமாயிடுச்சு அப்படின்னா குற்றமே நடக்காது. அடுத்து என்ன சொல்றாரு? அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன தெரியுமா சந்தோஷமா இருக்கும்? எல் மற்றவங்க சந்தோஷப்படுறத பார்த்து தான் சந்தோஷப்படும். அதுதான் அன்பு, அதுதான் இறை பண்பு. கடவுள் யாரு? நம்மளை சந்தோஷப்படுத்துவாரு, அதுதான் அவரு. அதனால தானே அவரை நமக்கு ரொம்ப பிடிக்குது. நம்ம சந்தோஷப்படுறத பார்த்து அவர் சந்தோஷப்படுறாரு, அதுதானே ஜீசஸு. அதனால அது இறை பண்பு. நம்ம நம்ம அந்த அன்பு உள்ள வந்துருச்சுன்னா இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்தி அதில் சந்தோஷப்படுவோம். இப்போ நம்ம எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம பேசிப்போம். நான் இவ்வளோலாம் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன் தெரியுமா, இதை பண்ணிட்டேன், ஒரு கார் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், அதை பண்ணிட்டேன், இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ வச்சிருக்கிறேன், எவ்வளவோ சாதிச்சிட்டேன், எவ்வளோ பண்ணிட்டேன், இதெல்லாம் இதெல்லாம் பெருமை கிடையாது. எது பெருமை பெருமை? அன்பா இருக்கிறேன், எல்லாரையும் நான் சந்தோஷப்படுத்தேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் வாழ்க்கையில என்னால் முடிந்த வரை எல்லாருக்குமே நான் நல்லது செய்கிறேன், எல்லாரும் சந்தோஷப்படுத்துகிறேன், எல்லாருக்கும் அன்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறதாங்க வாழ்க்கையே. நம்ம எவ்வளவோ சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் எதுலேயுமே நிறைவு வராது, ஒரு நிறைவான ஆனந்தம் கிடைக்காது. அந்த நிறைவான ஆனந்தம் எங்கே தெரியுமா கிடைக்கும்? நம்ம அன்பு காட்டும் போது, மற்றவங்களுக்கு நல்லது செய்யும் போது, மற்றவங்களுடைய சந்தோஷத்துல நம்ம சந்தோஷப்படும் போது அவ்வளோ நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம அங்கே வாழுறோம். அந்த அச்சீவ்மெண்ட் தான் பெரிய அச்சீவ்மெண்ட். அதுதான் நிறைவாக வாழ்ந்துட்டு போனாங்க. நான் அன்னை தெரசா அவர்கள், இந்த மாதிரி எத்தனையோ பேர் தொண்டு செய்பவர்கள், மற்றவங்களுடைய சந்தோஷத்துல தன்னுடைய சந்தோஷத்தை பார்க்குறவங்க. இது அன்பு தானே செய்யும். அன்பு இல்லைன்னா இது எப்படி செய்ய முடியும்? கடவுளை முன் முன்னிறுத்தி நம்ம அந்த அன்பு காட்டும்போது அது அது எல்லையற்ற ஆனந்தம்.